அருள்மிகு எறும்பீஸ்வரர் திருக்கோவில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கும் திருவெறும்பூர் என்கின்ற ஊரில் அருள்மிகு எறும்பீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. தேவாரம் பாடல் பெற்ற சிவத்தலங்களில் இதுவும் ஒன்று. அண்டங்கள் அனைத்தும் சிவமயம் உடையதாகும். ஆதிச்சித்தராக இருக்கும் சிவபெருமான் பூமியில் மனிதர்கள், இன்ன பிற உயிர்கள், தேவர்கள் என அனைவருக்கும் அருள்பாலிக்கும் இறைவனாக இருக்கிறார். உலகில் இருக்கும் சிவன் கோவில்களில் பெரும்பாலும் சிவன்லிங்க மூர்த்தி வடிவிலேயே வழிபடப்படுகிறார். ஆனால் எறும்பு புற்று வடிவில் லிங்க வழிபாடு மேற்கொள்ளப்படும் ஒரு கோவிலாக திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கும் திருவெறும்பூர் அருள்மிகு எறும்பீஸ்வரர் திருக்கோவில் ஆகும். சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஓவர் மலை கோவிலாக திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர் கோவில் இருக்கிறது. இக்கோவிலின் இறைவன் சிவபெருமான் சுயம்புலிங்கமாக எழுந்தருளி எறும்பீஸ்வரர் என்றும் அம்பாள் நறுங்குழல் நாயகி, சவுந்தர நாயகியாக பெயர்களில் வணங்கப்படுகிறார்கள். கோயிலின் தலவிருட்சமாக வில்வ மரம் இருக்கிறது. முற்காலத்தில் திருவெரும்பியூர் என்று அழைக்கப்பட்ட இந்த ஊர் தற்போது திருவெறும்பூர் என அழைக்கப்படுகிறது. ஆதிகேசவனுக்கும் வாயு பகவானுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்று ஏற்பட்ட சண்டையில் உடைந்த தெய்வீக மலையான மேருமலையின் ஒரு பகுதியே இக்கோவில் இருக்கும் மலை என்று கோவில் புராணங்கள் கூறுகின்றன. புராணங்களின்படி தாரகாசுரன் என்கின்ற அசுரன் தேவர்களை மிரட்டி வந்தபோது பிரம்மதேவரின் அறிவுரைப்படி அனைத்து தேவர்களும் இத்தல சிவபெருமானை வழிபட அசுரர்கள் கண்களில் படாமல் இருக்க தேவர்கள் அனைவரும் எறும்பு வடிவம் எடுத்து சிவபெருமானை வழிபட்டனர் என்றும் அவர்களின் வழிபாட்டை ஏற்ற சிவபெருமான் தாரகாசுரனை வதம் செய்தார் என்றும் கூறுகிறது. எறும்புகளால் வழிபடப்பட்ட இத்தல சிவன் அன்று முதல் எறும்பீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். இக்கோவிலின் மூலவரான சுயம்புலிங்கமான சிவபெருமான் எறும்பு புற்று வடிவில் இருப்பதால் இவருக்கு அபிஷேகங்கள் செய்யாமல் எண்ணெய் காப்பு செய்யப்பட்டு பூஜைகள் செய்யப்படுகின்றன. இடதுபுறமாக சாய்ந்தபடி இருக்கும் புற்றுலிங்கத்தின் மத்தியில் ஒரு பிளவு இருக்கிறது. ஆனால் சற்று தூரத்தில் இருந்து பார்க்கும்போது லிங்கம் ஒன்றாக இருப்பது போல் காட்சியளிக்கிறது. இதில் வலதுபுறம் இருக்கும் புற்று பகுதி சிவன் அம்சமாகவும் இடதுபுறம் இருக்கும் புற்று பகுதி அம்பாள் அம்சமாகவும் கருதி வணங்கப்படுகிறது.
எனவே இந்த புற்று லிங்கத்திற்கு சிவசக்தி லிங்கம் என்கின்ற ஒரு பெயரும் உண்டு. தினமும் இக்கோவிலின் பூஜைகளின் போது சுவாமிக்கு படைக்கப்படும் உண்ணத்தக்க நெய்வேத்திய பொருட்களை எறும்புகள் வரிசையாக வந்து எடுத்து செல்லும் என்றும், இது சிவபெருமானே எறும்புகள் வடிவில் வந்து தரிசனம் தருகிறார் என்றும், இத்தகைய நேரத்தில் சிவனை வழிபடுவது மிகவும் சிறப்பு எனவும் கூறுகிறார்கள். பிரகாரத்தில் மிகவும் உக்கிரமாக இருக்கக்கூடிய சொர்ணகால பைரவர் சன்னதியும் அதற்கு நேரெதிரே கஜலட்சுமி சன்னதியும் இருக்கிறது. ஒரே நேரத்தில் இந்த இரு தெய்வங்களையும் வழிபடுவதால் நமது பயங்கள் கவலைகள் நீங்கி நம்மிடம் ஐஸ்வர்யங்கள் பெருகும் என்பது நம்பிக்கை. இங்கிருக்கும் அம்பாள் நறுமணம் வீசும் கூந்தலுடன் இருப்பதால் நறுங்குழல் நாயகி என அழைக்கப்படுகிறாள். இக்கோவிலில் அம்பாளுக்கு தினமும் ஒவ்வொரு வகையான அலங்காரம் செய்யப்படுகிறது. சந்நிதியின் முன்புறம் முன்பு வழிபடப்பட்ட அம்பாளின் சிலை இருக்கிறது. சிவனின் கருவறைக்கு முன்புள்ள துவாரபாலகர்களில் ஒருவரின் முகம் கோபமாகவும் மற்றொருவரின் முகம் சாந்தமாகவும் இருக்கிறது. இக்கோவிலுக்கு கோபம் ஆத்திரம் உணர்வோடு வருபவர்களும் இறைவனை வழிபட்ட பின்பு மிகவும் சாந்தமானவர்களாகிறார்கள் என்பதை இது உணர்த்துவதாக கூறப்படுகிறது. கருவறைக்கு பின்புறத்தில் இரண்டு காசி விஸ்வநாதர் சன்னதிக்கு மத்தியில் சண்முக சுப்பிரமணியர் தனி சன்னதியில் வள்ளி தெய்வானையுடன் காட்சியளிக்கிறார். இவரது பீடத்திற்கு கீழே அருக்கோண சக்கரம் இருக்கிறது. சுவாமியையும் இச்சக்கரத்தையும் சேர்த்து வணங்குபவர்களுக்கு எத்தகைய தோஷங்களும் தீரும் என்பது திடமான நம்பிக்கையாகும். இக்கோவிலில் பிரம்ம தீர்த்தம், பதும தீர்த்தம், குமார தீர்த்தம், மது தீர்த்தம் என நான்கு தீர்த்தங்கள் உள்ளன. மேலும் வாழ்வில் உண்டாகும் எத்தகைய கஷ்டங்களும் இந்த ஆலயத்திற்கு வந்து வணங்கினால் அவை உடனே நீங்கும் என்பதும் அனுபவம் பெற்றவர்களின் கருத்தாகும். நவகிரக சன்னதியில் சூரியனுடன் அவரது மனைவியர்களான உஷா, பிரதியுஷா இருவரும் ஒருவரையொருவர் நேருக்கு நேர் பார்த்தபடி இருக்கின்றனர். லிங்கம் இடதுபுறத்தில் சாய்ந்தபடி இருக்க மத்தியில் ஒரு பிளவு இருக்கிறது. பார்வைக்கு லிங்கம் இரண்டு பகுதிகளாக பிரிந்து இருப்பது போல இருக்கிறது. இதில் வலப்புறம் உள்ள பகுதியை சிவனம்சம் என்றும் இடப்புறத்தை அம்பாள் அம்சம் என்றும் சொல்கின்றனர். இந்த லிங்கத்திற்கு சிவசக்தி லிங்கம் என்ற பெயரும் உண்டு. சிவமும் சக்தியும் ஒன்று என்பதை இந்த வடிவம் உணர்த்துகிறது. தினமும் சுவாமிக்கு பூஜைகள் நடக்கும்போது கருவறையில் எறும்புகள் வரிசையாக ஊர்ந்து சென்று நைவேத்திய பொருட்களை எடுத்துக்கொள்ளுமாம்.
இதனை சிவனே எறும்பு வடிவில் வருவதாக சொல்கிறார்கள்.